ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைக்கி வந்து இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இன்றைக்கி புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி வந்து சங்கடகர சதுர்த்தி நாளும் கூட. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். சங்கடகர சதுர்த்தியில் வந்து விநாயகர் பெருமானுக்கு அபிஷேகம் செஞ்சதும் வந்து வீடியோவாக கொடுத்துருக்கேன். இந்த நாளில் நான் பிரம்ம முகூர்த்த பூஜை மற்றும் வேல் பாராயணம் பண்ணது தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பயும் போல் நாலு மணிக்கு எழுந்தேன். இன்றைக்கி நாலு மணிக்கு எழுந்துட்டு குளிச்சுட்டு வந்து நிலைவாசலில் மஞ்சள் தண்ணி தெளித்து கோலெல்லாம் போட்டு, அதுக்கப்புறம் வந்து பூஜை ரூமில் நேற்று வச்சிருந்த பூவெல்லாம் எடுத்துகிட்டு எல்லாம் புதுசாக பூ வச்சுட்டு, அதுக்கப்புறம் பெருமாள் படத்துக்கு வந்து எனக்கு சங்கு பூ ஒன்று விட்டுருந்தது செடியில், அது ஒன்று பறித்து வச்சுட்டு கொஞ்சமாக துளசி வச்சுருக்கிறேன். துளசி மாலை வந்து எனக்கு கிடைக்கல. இங்கே வந்து இது பெருமாள் கோயில்கிட்ட மட்டும்தான் துளசி விற்பாங்க. கோயில் வந்து ரொம்ப தூரத்தில் இருக்குது. அதனால் வந்து வீட்டுக்கிட்ட யாரும் இப்போ துளசி எடுத்துகிட்டு வரல. அதனால் செடியில் இருந்த துளசி, அதாவது பூஜை பண்ணாத துளசி, அது வேறு செடியில் இருக்குது தொட்டியில், அதை வந்து பறித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நெய்வேத்தியமாக வந்து துளசி தீர்த்தம் வச்சுருக்கிறேன். அப்புறம் பெருமாளுக்கு பிடிச்ச அவல் வந்து பாயசம் செஞ்சு வச்சுருக்கிறேன். முருகப்பெருமானுக்கும் அவல் பாயசம் எல்லா தெய்வங்களுக்கும் ஒன்று சேர்த்து வச்சு வச்சாச்சு. பிரம்ம முகூர்த்த பூஜை நல்லபடியாக முடிச்சுட்டு வேல்மாறலும் படித்து. இந்த அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்னா, வந்து வந்து மன வந்து அமைதியாக இருக்கிற சூழலில், அதுவும் மனசு வந்து ஒருநிலைப்படுத்தி தான் வந்து வேல்மாறல் படிக்கணும். அப்படி இருந்துச்சா அப்படின்னா நேற்றை விட இன்றைக்கி பரவாயில்ல, ஓரளவுக்கு வந்து நல்லாவே படிக்க முடிஞ்சது. வேலை கையில் வச்சுட்டு தான் வந்து நான் வேல்மாறல் படித்தேன். இன்றைக்கி நல்லபடியாக பூஜையை முடித்தாச்சு. அதுக்கப்புறம் சாயந்தரம் அஞ்சரை மணி போல் வந்து எனக்கு நான் தான் டைலர் சொல்லியிருக்கிறேன். அந்த இன்றைக்கி வந்து ஒரு மூணு ப்ளவுஸ் தைக்க ஒருத்தர் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. அது அளவு ப்ளவுஸு. அதுவும் கையில் வந்து பணமும் வந்து இரநூறுபா கொடுத்துட்டு போயிட்டாங்க. இது சாதா ப்ளவுஸ் அப்படிங்கிறதால ஒரு ப்ளவுஸ்க்கு வந்து நூறுரூபா வாங்குவேன். இது வந்து ஒன்று இரநூறுபா கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து ஆறு மணி போல் கோயிலுக்கு கிளம்பி போனேன். இன்றைக்கி சங்கடகர சதுர்த்தி இல்லையா, பால் வாங்கி கொடுத்துட்டு பூஜைக்கு வந்து பூவெல்லாம் கொடுத்துட்டு நான் போகும்போது தான் வந்து அப்போ தான் பூஜை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் பா இது நிறைய பேர் பாலெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த பூஜையை வந்து பாருங்கள். இது பக்கத்துலேயே வந்து லக்ஷ்மி நரசிம்மர் கோயில் இருக்குது. இது வந்து சின்னதாக தான் இருக்குது விநாயகர் கோயில். அதில் வந்து சங்கடகர சதுர்த்தி சதுர்த்தி நாளில் வந்து சாயந்தர டைமில் தான் வந்து அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்வாங்க. நான் வந்து நிறைய நாள் போயிருக்கிறேன். ஆனால் என்னால் அபிஷேகம் பார்க்க முடியாது. ஏன்னா நான் சீக்கிரமாக அஞ்சு மணி அஞ்சரை மணி அந்த மாதிரி போகும்போது அப்போ அப்போ தான் வந்து அபிஷேகத்துக்கு இன்னும் ம நிறைய பேர் அங்கே பால்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம்.
அதனால் வந்து வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க, செய்ய மாட்டாங்க. சரி நான் போயிட்டு ச பால் வாங்கிட்டு போனால் கொடுத்துட்டு வந்து சாமிக்கு மட்டும் கும்பிட்டுட்டு வந்துடுவேன். சரி இன்றைக்கி பா அபிஷேகம் பார்க்கணும் அப்படின்றது எனக்கு அதிர்ஷ்டம் போல் இருக்குது. நான் போன டைமுக்கு இன்றைக்கி நல்ல வேளை நான் போகவும் அது ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அபிஷேகம். நல்லபடியாக அபிஷேகம் பார்த்துட்டு விநாயகர் பெருமான்கிட்ட என்னுடைய சங்கடங்கள் எல்லாம் சொல்லி என்னோடய வேண்டுதலை வச்சுட்டேன். இந்த ச யூடியூப் சொந்தங்கள் உங்களுக்காகவும் எல்லா சொந்தங்களும் நல்லா இருக்கணும், அவங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீரணும் அப்படின்றதுக்காக உங்களுக்காகவும் நான் மனசார வேண்டிக்கிட்டேன். அப்படியே பார்த்துட்டு வாங்க விநாயகர் பெருமானுக்கு அபிஷேகம் என்னென்ன செய்கிறாங்கன்ட்டு. இந்த விநாயகர் பெருமானுடைய அருளும் ஆசீர்வாதமும் இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நான் மனசார வேண்டிக்கிறேன். நீங்களும் மனசார வேண்டிக்கோங்க. உங்கள் பிரச்சனைகள் அனைத்தையும் இந்த விநாயகர் பெருமான் தீர்த்து வைப்பார். வந்து த மஞ்சள் அபிஷேகம், பால் தயிர் அபிஷேகம், அதுக்கப்புறம் பஞ்சாமிர்த அபிஷேகம் செஞ்சாங்க. அப்புறம் மஞ்சள் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், இளநீர், பன்னீர் இதெல்லாம் வச்சு அபிஷேகம் செஞ்சாங்க. அபிஷேகம் சிறப்பாக பார்த்தேன். நான் வந்து இது எத்தனையோ ஒரு நாள் வந்து போயிருக்கிறேன். அதனால் என்ன எனக்கு வந்து அபிஷேகம் பார்க்குற வாய்ப்பு கிடைக்கல. இன்னைக்கு கிடச்சிது. அதுக்கப்புறம் மந்திரம்லாம் சொல்லி இது அலங்காரம் செஞ்சிட்டாங்க. விநாயகர் பெருமான் அலங்காரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் வந்து பூஜையை ஸ்டார்ட் பண்ணலேருந்து முடிகிற வரைக்கும் ஓம் கம் கணபதியே போற்றி அப்படின்ற மந்திரத்தை வந்து சொல்லிகிட்டே இருந்தேன். விநாயகர் பெருமானுடைய தரிசனம் கிடைச்சது. ரொம்ப ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருந்தது. திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு வந்தேன். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. என் சொந்தங்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எப்போதும் நீங்கள் எனக்கு இந்த மாதிரி சப்போர்ட் கொடுக்கணும். இது போல் நிறைய பூஜை வீடியோக்கள் போட்டிருக்கிறேன் ஏற்கனவே, இனிமேலும் கொடுப்பேன். நல்ல நல்ல வீடியோக்கள் கொடுப்பேன். அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து லக்ஷ்மி நரசிம்மர் கோயில், அது பக்கத்துலேயே இருக்குது. இது வந்து பாதம், இது வந்து கொடிமரம். கொடிமரத்தில் வந்து ஆஞ்சநேயர் இருக்கிறாரு. இது வந்து என்ட்ரன்ஸ் இது. அதுக்கப்புறம் வந்து உள்ளே போனால் அப்படியே இவர் தான் நரசிம்மர். வந்து லக்ஷ்மி வந்து பக்கத்துலேயே இருக்கிறாங்க. இது வந்து சனிக்கிழமை நாளில் வந்து இது வந்து பூஜையெல்லாம் நல்லா பண்ணுவாங்க எப்பயுமே வந்து. அதே போல் இது சொர்க்கவாசல் மார்கழி மாதத்தில் வர்ற இது ஏகாதசிக்கு வந்து சொர்க்கவாசல் வந்து இந்த கோயிலில் வந்து நடத்துவாங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து இது வந்து நாகர் கோயில். அவ்வளோதான். இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அனைவருக்கும் நல்லதே நடக்கும். Thank you for வாட்சிங்.